Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து கிட்ஸுக்கு பிடிச்ச சூப்பரான, அதாவது 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம் அந்த ரெசிபி தான் நான் பண்ணியிருக்கேன். Evening snacks recipe நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்டு ப்ரெட்டு எடுத்துகிட்டு அது ஓரங்கள்லாம் கட் பண்ணிடணும். ஈஸியாக இதை கட் பண்ணிடலாம். இந்த ரெண்டு பக்கம் மட்டும் கட் பண்ணுங்கள். அது நடுவில் கட் பண்ணிவிட்டு அது ரெண்டுத்தையும் சரி பாகமாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஓரங்கள்லாம் நான் கீழே போட மாட்டேன். இது வந்து வேறு ஒரு ரெசிபி, அதான் பிரெட் க்ரம்ஸ் பண்ணிவிடுவேன். நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுடுவேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டிக்கு வந்து இந்த கேக்கு பண்ணுற அந்த ஸ்டிக்கு இதெல்லாம் அது வந்து இதை நடுவில் விட்டுடுங்க. அது நடுவில் வரணும், அது வெளியில் தெரியாத அளவுக்கு அப்படி நடுவில் வச்சு இந்த லாலிபாப் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்துலையும் அதே மாதிரி நான் செஞ்சிடறேன். இது ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்க, இது எடுத்து அப்படியே ஒரு சொருகு, அவ்வளவுதான். பாருங்கள், அது ரெண்டு பக்கமே வெளியில் வரல, அது நடுவில் இந்த அளவுக்கு அப்படி சொருகி எடுத்துக்கோங்க. இதேமாதிரி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அது கலக்கிறதுக்கு அந்த ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ வெங்காயம்லாம் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் அது வந்து கொத்தமல்லி தழை, தக்காளி எல்லாமே ஒரு சின்ன வெங்காயம் ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இது கூட மைதா வந்து 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு முட்டை அதை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கடையில் போயிட்டு வாங்கினீங்கன்னா நிறைய பைசா வரும். நீங்கள் வீட்டிலே டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அப்புறம் பால் சேர்த்துருக்குறேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், காஞ்ச மிளகாவை நொறுக்கி கூட போட்டுக்கோங்க. இதை வந்து சூப்பர் மார்க்கெட், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது அந்த ஒரிகானோ. அது ஒரு ஸ்பூன் வரா மாதிரி இதில் நான் சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து சீஸு போட போகிறேன், அதில் உப்பாக தான் இருக்கும். ஏற்கனவே இந்த சீஸ் வந்து ஹோம்மேட் சீஸ் தான். இது வீட்டில் நான் சீஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் என்னுடைய வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னுடைய வீடியோவை போய் என் சேனலை போய் பாருங்கள். அதோடைய லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கடைசியில் அந்த ஸ்க்ரீன்லேயும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எல்லாத்தையும் கலந்து விடணும். எல்லாம் கெட்டியாக வந்த உடனே இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விடுறேன். தண்ணினா என்ன வெள்ளையாக இருக்கே அந்த தண்ணின்னு பார்க்காதீங்க. அந்த பால் ஊற்றினா அந்த கப்பில் தான் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன், அதனால தான் அது ஒயிட்டாக தெரியறது. இப்போது அந்த ப்ரெட்டில் இதெல்லாம் துவைச்சி எடுக்கணும்.
இதெல்லாம் மேலே வரா மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறேன். வாட்டம் வராதவங்க நான் வந்து தட்டில் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் ஈஸியாக துவைச்சி எடுக்க முடியும். இப்போ தட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ ஈஸியாக அப்படி ரெண்டு பக்கமும் அப்படியே துவைச்சி எடுத்துடலாம். அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். அந்த கல் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சிடணும். அடுப்பை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது அதெல்லாம் அதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் நல்லா துவைச்சி இதில் மேலே வச்சுட்டேன். எண்ணெய் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் தான் அப்படி விடுறேன். இது சட்டுன்னு வெந்துடும். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே எடுத்து திருப்பி போடுறேன் பாருங்கள். ஈஸியாக திருப்பி போட்டுடலாம். அந்த ஸ்டிக் எடுத்து இப்படி ஈஸியாக திருப்பி போட்டுடலாம். இது கடகடன்னு 5 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இந்த பச்சை மிளகா அவ்வளோதான். மற்றபடி கட கட கடன்னு இதை செஞ்சிடலாம். Not only kids, நம்ம எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு கூட இதை செய்யலாம். இதை வந்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டுட்டு இது செகண்ட் பேட்சும் போட்டுட்டேன். இப்போது தேர்டு பேட்ச் நான் போடுறேன். இது கடகடன்னு வெந்துடும். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இப்போ அப்படியே டேர்ன் பண்ணிடணும், அவ்வளோதான். சூப்பரான ஈஸியான evening snacks ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.